இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
தேசமும் தேச மக்களும் பழனி முருகனிடம் தமிழ்நாடு மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பழனி முருகனிடம் வழிபட்டதாக ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தெரிவித்தார். ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தமிழகத்தில் உள்ள முக்கிய கோவில்களுக்கு ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன்படி இன்று மதுரை திருப்பரங்குன்றத்தில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பழனி முருகன் கோவிலுக்கு வருகை தந்தார். ரோப்கார் மூலம் மலைக்கோவிலுக்கு சென்ற துணை முதலமைச்சர் பவன் கல்யாணிற்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பவன் கல்யாண் அவரது மகன் அகிரா நந்தன் ஆகியோர் உச்சிகால பூஜையில் அமர்ந்து சாமி தரிசனம் செய்தனர். இதையடுத்து பவன் கல்யாணிற்கு கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவித்ததாவது: தமிழ்நாட்டில் தான் மேற்கொண்டுள்ள ஆன்மீக பயணம் மிகவும் மனமகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தேசமும் தேச மக்களும் தமிழ்நாடு மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என தான் எப்போதுமே கடவுளிடம் வேண்டுவேன். தற்போது மிகவும் புனிதமான பழனி ஸ்தலத்திற்கு வந்து பழனி முருகனிடம் தேசமும் தேச மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என வேண்டியுள்ளேன். பழனியிலிருந்து திருப்பதி கோவிலுக்கு தினமும் பேருந்து இயக்கப்பட்டதும் கொரோனா காலத்தில் அந்த பேருந்து சேவை நிறுத்தப்பட்டதும் தற்போதுதான் தனக்கு தெரிய வந்தது என்றும், எனவே ஆந்திர போக்குவரத்து கழக அதிகாரிகளுடன் பேசி மீண்டும் பழனி திருப்பதி பேருந்து சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்கிறேன் என்றும், பழனியிலிருந்து திருப்பதிக்கு தினசரி ரயில் சேவை வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், ஆன்மீக ஸ்தலத்தில் அரசியல் குறித்து பேச வேண்டாம் என்றும், பழனியில் திருப்பதி தரிசனம் தொடர்பான சேவைகளுக்கான டிக்கெட்டுகளை புக் செய்யும் விதமாக பழனியிலேயே தகவல் மையம் திறக்க உள்ள உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பவன் கல்யாண் தெரிவித்தார். அப்போது ஆந்திர அதிகாரிகள் மற்றும் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து ஆகியோர் உடனிருந்தனர். ரோப் கார் மூலமே கீழே இறங்கி மதுரைக்கு சென்றார். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
கொஞ்சம் சார், பழனி டு ஆந்திரா திருப்பதிக்கு டெய்லி ட்ரிப் பஸ் இருந்தது. Evening four o'clock. Corona டயத்தில் ஸ்டாப் ஆயிருச்சு. இப்போ அதை ரெகுலர் பண்ண முடியுமா? இப்போ இல்லை அது.
இப்போ இல்லையா அது?
இல்லை பஸ்
இல்லை, நேற்று ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க எல்லா இடத்துல. இது நீங்க சொல்லிட்டீங்களே, இது நான் நான் பார்த்துக்கிறேன். டெய்லி இருந்தது, இப்போ கரோனா கரோனா டைமுக்கு அப்புறம் அது நிறுத்திட்டாங்க, ஸ்டாப் ஆயிடுச்சு.
கொரோனா டயத்தில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அது நான் எப்படி ஆரம்பிக்கணும்னு நான் சொல்கிறேன். நான் ஆர்டிசி சேர்மனுக்கு நான் சொல் நான் சொல்லிட்டு அதில்
சார், அதே மாதிரி பழனி டு திருப்பதி ட்ரெயின் ஒன்று ஸ்பெஷலாக இது இன்டர்சிட்டி மாதிரி ஏதாவது விட வாய்ப்பு இருக்குமா? நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேசி ஏதாவது
இல்லை, கண்டிப்பாக நான் கண்டிப்பாக அதே அது மது இல்லை ஆனந்த் நீ எல்லாம் பார்த்து கேட்டு எழுதிக்க இதெல்லாம் எழுதிட்டு அப்புறம் நான் பேசுகிறேன். கண்டிப்பாக நான் பேசுகிறேன் சார். ரெண்டு மூணு விஷயத்தை நான் ரெண்டு மூணு டெம்பிள்ஸ்க்கு இது மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து ம- மகாராஷ்டிராவில் கூட அதே நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன். ஒரு ஆர- ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னாங்க. இது இந்த ரிக்வெஸ்ட் நான் கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே மினிஸ்டர் நான்
திருப்பதி மாதிரி பழனியில இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி செய்யலாம்ங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
இல்லை, நான் இப்போ திடீர்னு சொல்ல முடியல. இது இது ரொம்ப திவ்யமான க்ஷேத்திரம். இது இது கண்டிப்பாக திருப்பதி திருப்பதி லெவல் இருக்கணும். அது என்னென்ன பண்ணணும், அது ஆஹ், ஒரு பக்தராக நானும் என்ன என்ன பண்ணணும்னு யோசிச்சு என்னோட ஃப்ரெண்டு நண்பர் நண்பர் இவர் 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 நான் அனுப்புகிறேன். நான் கொஞ்ச நே ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அனுப்பிட்டு எல்லாம் ஆறு மண- ஆறு சிக்ஸ் ஆறு சுப்பிரமணியன் முருகன் கோயில் இருக்கு, எல்லாம் என்னென்ன பண்ணணும், அது அப்புறம் ஒரு பிளான் லைக் நான் கொடுக்க சொல்கிறேன் அவருக்கு. ஸோ கண்டிப்பாக என்ன எந்த அளவுக்கு நான் பண்ண முடியும் கண்டிப்பாக நான் அது பண்ணுவேன்.
சார் இப்ப சார் மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தியிருக்காங்க.
என்ன சார் என்ன சார்
இப்ப மணிப்பூர் மணிப்பூர்ல பிரசிடென்ட்
அது இங்கே இது கோயிலில் கோயிலில் அரசாங்கத்தை பற்றி வெளியே கோயில்
சார், இந்த லட்டு விவகாரம், திருப்பதி லட்டு விவகாரத்துல நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அது நான் முதல்லேருந்தே நான் ஒரு அதுக்கு முன்னாடி நான் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷம் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், அது தப்பு நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அது ஃபைனலாக அது அவருக்கு இப்போ பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது, கல்பிட்ஸ் யாருன்னு தெ- தெரிஞ்சு போச்சு. அது சந்தோஷம். அது ஆஹ் கடவுள்கிட்ட யாருமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது அந்த மாதிரி பண்ண எது இருந்தாலும் சார் தப்பு நடக்கிறது பார்க்காம இருக்கக்கூடாது. அது வெளியே வந்து நம்ம அது கடவுளுக்கு நிற்கணும். அது தப்பு நடக்காம.
தமிழ்நாடு யாத்திரை எப்படி சார் இருக்கு? தமிழ்நாடு யாத்திரை உங்களுக்கு எப்படி திருப்தியா இருக்கு?
இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நான் முதல் வாட்டில இதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்படியே போயிட்டேன். பட் அது அது அந்த டைம் தெரியல. பட் இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு ஆஹ், ஆஹ், என்ன சொல்றது, எவ்ரி எவ்ரி இயர் சொல்லுங்க,
சார் இப்போ என்ன வேண்டுதல் சார்? இப்போ பழனி முருகன் கோயிலில் என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்க சார்? பழனி முருகன் கோயிலில் இப்போ என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்க சார்?
ஆஹ், ஆஹ், தேசத்துக்கு நம்ம நான் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கட்டும். இது நான் எ- எங்க போனாலும் சரி கடவுள்கிட்ட என் பத்தி நான் கேட்கறது இல்லை. மக்களுக்கு நல்லதாகணும். ஆஹ், நான் எங்க எந்த- எந்த இடத்துக்கு நான் ரைட் ஃப்ரம் நான் ஜ- குழந்தை இருக்கிறது டைம்ல இருந்து நான் எப்பவுமே மக்கள் நல்லதா இருக்கணும், அதுதான் ப்ரேயர். அது தவிர எதுவுமே இருக்காது.
சார் இப்போ மத்திய அரசு வந்து வக்போர்டு மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மத்திய தமிழ் இந்தியா முழுவதும் இப்போ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
வக்போர்டு
வக்போர்டு வக்போர்டு சார்.
அது பார்த்துட்டு ஒரு டீப்பான சப்ஜெக்ட் அது. அது இன்னொரு இடத்துல நான் பேசுவேன்.
ஆந்திராவோட பொது சிவில் சட்டம் கொண்டு வருவீங்களா சார்?
என்ன சார் என்ன
பொது சிவில்
Side
உத்தரகாண்ட்ல பொது civil Common citizen common citizen act.
common civil? Okay, இன்னும் பேசுங்க, அப்புறம் பேசுங்க, இன்னும் நிறைய விஷயம்லாம் பேசுங்க.
close, please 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 please.
So please.